இனிய வணக்கம் நண்பர்களே, உங்களுடன் ஒரு நிமிடம். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவின் ஐந்தாவது பதிவாக வினோபாஜி படிப்பகம். கடியாப்பட்டியில் படித்து கொண்டிருந்த அரங்கநாதன் இளைஞர்கள் பயன்படுத்த வாசகசாலை எதுவும் இல்லை என்ற குறையை போக்குவதற்கு அரங்கநாதன் அவர்கள் முயன்றார்கள். வடலூரில் துறவியாக இருக்கும் குங்கிலியம் பல சண்முகநாதன் அவர்களுடைய உதவியோடு கடியாப்பட்டியில் செல்வாக்கோடு விளங்கி கொண்டிருந்த ஜோதி கிளப்பில் ஒரு பகுதியை வாசசாலைக்கு ஒரு இடம் வாங்கி கொடுத்தார். அந்த இடத்தில் வஉசி பற்றிய விஞ்சுத்துறை அவர்களுடைய உரையாடல் பற்றி பாரதியார் பாடல்களோடு மையமாக வைத்து அரங்கநாதன் பேசியதற்காக அவரை போலீசார் கண்காணிக்க துவங்கினார்கள். இதனால் அந்த ஜோதி கிளப்பினுடைய பொறுப்பாளர்கள் இளைஞர்கள் இங்கே பத்திரிகை படிக்க வரக்கூடாது என்று தடுத்து விட்டார்கள். இதனால் அரங்கநாதன் அவர்களுக்கு கோபம் வந்து விட்டது. நாமே தனியாக ஒரு வாசகசாலையை, ஒரு படிப்பகத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று வினோபாவின் பெயரிலே ஒரு படிப்பகத்தை ஆரம்பிக்கிறார், தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து. அந்த காலத்தில் காந்தியின் பெயராலே, கஸ்தூரிபாயின் பெயராலே, நேருவின் பெயராலே, நேதாஜியின் பெயராலே படிப்பகங்கள் தோன்றிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் இவர் வினோபாவின் பெயரிலே அந்த படிப்பகத்தை ஆரம்பித்தார். அந்த இடம்தான் அரங்கநாதனுடைய பேச்சாற்றலை வளர்க்கும் ஒரு பாசறையாக மாறியது என்று நாம் சொல்லலாம். 1942 ஆகஸ்ட் போராட்டம், வெள்ளையருக்கு எதிராக தேசம் முழுவதும் நடந்து கொண்டிருந்த போராட்டத்தில் இந்த பூமீஸ்வரர் பள்ளி மாணவர்கள் அவர்கள் பங்கிற்கு பள்ளியின் மேல் கட்டடத்தின் மேல் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்கள். ஒரு நாள் முழுவதும் பறந்த தேசிய கொடி மறுநாள் அன்றைய இரவே அந்த கொடி அகற்றப்பட்டது. அதனால் மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பள்ளியின் முன்பாக போராட்டத்தை நடத்தி பள்ளி நிர்வாகத்தோடு அந்த ஊரினுடைய தேசபக்தர்கள் பேசி பள்ளியின் வாசலிலே தேசிய கொடியை ஏற்றுவதற்கான முயற்சிகள் செய்தார்கள். இதில் அரங்கநாதனுடைய தீவிரமான பங்களிப்பு இருந்தது. சுதந்திர போராட்டத்தில் அரங்கநாதனுடைய பங்களிப்பும் மிக அற்புதமாக இருந்தது. நன்றியுடன் உங்கள் Jawahar கிருஷ்ணன்.